இது தெரிஞ்சா இளநீரில் உள்ள தேங்காயை சாப்பிடாம விட மாட்டீங்க. இளநீர் குடிக்கும்போது தண்ணீரை குடித்துவிட்டு அதன் வழுக்கையை தூக்கி எறிந்து விடுகிறோம். ஆனால் உண்மையில் இளநீர் வழுக்கை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததாகும். அப்படி என்னன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இளநீர் வழுக்கையில் மாங்கனீசு, தாமிரம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்து போன்ற பல்வேறு தாதுக்கள் நிறைந்துள்ளது. இவை அனைத்துமே உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் செரிமானத்தை பராமரிக்க உதவுகிறது. எடை இழப்புக்கு தேங்காய் சதை பகுதியை சரியான அளவில் சாப்பிட்டு வருவதன் மூலம் உடலில் எடையை குறைக்கலாம். இதற்கு இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் நல்ல கொழுப்புகளே காரணமாகும். இது வயிறு நிரம்பிய உணர்வை அளித்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தேங்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் போன்றவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இவை நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இவை செரிமான ஆரோக்கியம் மற்றும் குடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இளநீர் தேங்காயில் உள்ள கொழுப்புகள் சிறு குடலால் உறிஞ்சப்பட்டு ஆற்றலாக மாற்றப்படுகிறது. வாய் ஆரோக்கியத்திற்கு இளநீர் தேங்காயில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் வாயில் இருந்து பாக்டீரியா தொற்றுகளை தடுத்து வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் பற்கள் மற்றும் ஈறுகளை பலப்படுத்துகிறது. நீரேற்றமாக வைப்பதற்கு இளநீர் தேங்காயை கோடை காலத்தில் சாப்பிடுவது சிறந்த தேர்வாக அமைகிறது. ஏனெனில் இவை உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இவை உடலுக்கு ஆற்றலை மீட்டெடுப்பதுடன் நீர் சத்தை மீட்டெடுக்கவும் புத்துணர்ச்சி பண்புகளை வழங்கவும் உதவுகிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.